வணக்கம், welcome to Vera Level Channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பகுதி ராமானுஜரை பற்றி. இவர் வந்து பார்த்தீங்கன்னா 1017ஆம் ஆண்டு ஸ்ரீபெரும்புதூரில் பிறக்கிறாரு. இவர் வந்து தென்னிந்திய தத்துவ ஞானியாகவும் இந்து மதத்தின் வைணவ மரபுல ஒரு முக்கிய நபராகவும் கருதப்படுறாரு. பிராமண குடும்பத்தை சேர்ந்தவர். இவர் வந்து தனிப்பட்ட ஆன்மா மற்றும் கடவுள் இடையான ஒரு உறவை வலியுறுத்த விதமாக விசிஷ்டாத்வைத அப்படி தத்துவத்தில் ரொம்ப பிரபலமாக இருந்திருக்கிறாரு. திருப்பதியில் இவர் ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. திருப்பதியில் வந்து பார்த்தீங்கன்னா இறைவனோட உருவத்தில் ஒரு தன்மை குறித்து சைவர்களும் வைணவர்களும் வாதிட்ட போது ராமானுஜர் கடவுளை முடிவு பண்ணிட்டோன்னு சொன்னார். அப்போது திருப்பதியோட உடலில் ஒரு மாற்றம் ஏற்பட்டது. அது ராமானுஜரால் நடந்தது. அதுக்கப்புறம் வைணவர்கள் இவரால் ஜெயிக்கப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அதுலேருந்து தான் ரொம்ப மாற்றம் ஏற்பட்டது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.